நலந்தானா.
நேர்களுக்கு வணக்கம். நலந்தானா நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் கண்ணில் ஏற்படுகின்ற நோய்கள், எவ்வாறு நாங்கள் எங்களுடைய கண்ணை பாதுகாக்க வேண்டும் போன்ற விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைய தினம் நமது கலிகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் எஸ்டிஎஸ் ஹாஸ்பிட்டலினுடைய கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சந்திரகுமார் அவர்கள். அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீண்ட நாளின் பின்னர் நாங்கள் இந்த நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கிறோம். சரி, நாங்கள் பார்க்கலாம். ஆரம்பத்தில் இந்த பொதுவாகவே இந்த கண்கள் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. எவ்வாறான ஒரு மனிதனுடைய எவ்வாறான பழக்க வழக்கங்களினூடாக இந்த கண்களினுடைய பார்வைக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது?
கண்ணை பொறுத்தவரை சிலது பரம்பரையாக வரலாம், சிலது அவர்கள் கூடுதலாக இந்த புறக்காரணிகள் மூலம் ஏற்படுத்தப்படலாம். அப்படி இல்லாமல் வயது போன்ற காலங்களில் சில சில குறைபாடுகள் வரும். நார்மலாக மெட்ட இதுகளுக்கு வார மாதிரி அப்படி ஒன்று வரும். அப்படிப்பட்ட வருத்தங்கள் உதாரணமாக கேட்ராக்ட் என்று சொல்லுவோம் வருகின்ற, மற்ற குளோக்கோமாண்டு கண் அழுத்த நோய், மற்ற இப்போ டயபெட்டிஸ் அதில் இருந்ததுன்னா டயபெட்டிக் ரெட்டினோபதி காலம் என காலம் இருக்கும்போது அதுவும் அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி கண்ணை பாதுகாக்கும். அப்போ இப்படியாக வயது போன காலங்களில் வரக்கூடிய நோய்கள் இருக்கின்றன, பார்வையை பாதுகாக்கும்.
சரி, இப்போ குளுக்கோமா நோய் பொதுவாக நாங்கள் பார்க்கிற இந்த கண்களில் ஏற்படுகின்ற இந்த குளுக்கோமா நோய் தொடர்பான ஒரு விளக்கத்தை.
குளோக்கோமான்றது கண் அழுத்த நோய் என்று சொல்லுவார்கள். அது என்னென்றால் இப்போ கண்ணுக்கு உள்ளே இருக்கிற ப்ரெஷர் கூடுவதனால் ஏற்படுகின்றது. அந்த கண் அழுத்த நோய் முக்கியமாக பாதிக்கிறது கண் நரம்பு. இப்போ கண் நரம்பு பாதிக்கப்படுவதனால் என்ன நடக்கும் என்றால் அந்த ஃபீல்ட் ஆஃப் விஷன் என்று சொல்லுவாங்க, கண் பார்வை புலம் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை எஃபெக்ட் பண்ணி கடைசியில் பார்வை இழப்புக்கு ரெண்டாவது முக்கிய காரணியாக இருக்கின்றது. மற்றதோடு இது ஒரு இது இதன் காரணமாக ஒரு பெர்மனண்ட்டாக, அதாவது நிரந்தரமான பார்வை இழப்புக்கு இது ஒரு முக்கிய காரணம். மற்ற அதோடு மட்டும் இல்லாமல் இது ஒரு ஏசிம்டமேட்டிக் டிசீஸ் என்று சொல்கிறது. பிரைமரி ஓப்பன் கிளாக்கோமா பார்வைக்கு அறிகுறி இல்லாமல் பார்வை புலத்தை பாதித்து கொண்டு போகும். இது கடுமையாக பாதிச்சு, அதாவது சில எண்ட் ஸ்டேஜ் குளோக்கோமான்னு சொல்லினோம், அப்படியான நேரங்களில் தான் பார்வை குறைய பார்க்கும். அதோட அப்போ உங்களுக்கு இது ஏன்னா இது இந்த பார்வைப்புலன் சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு குறைஞ்சு கொண்டு வரும். இப்போ குறைக்க கடைசி மட்டும் அவைகள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அவையில் ஃபீல் பண்ண மாட்டோம், பார்வை தங்களோட பார்வை குறைஞ்சு கொண்டு போகுது. சில வேளையில் ஒரு ஒரு இந்த பார்வையில் ஒரு பக்கம் குறைஞ்சி பட்ட ஒரு பக்கத்து குறையும், சிவக்கும், சில நோய் ஏற்படும். ஆனால் அதுதான் ஒரு அது அட்வான்ஸாக போனால் வரும். மற்றபடி இதை நாங்கள் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் கொஞ்சம் இருக்குது. இப்போ அவையோட கண் அடிபட்டால் அல்லது ஒரு ஸ்டீராய்டு மாத்திரைன்னு சொல்லிட்டு பாவிக்கிற இதெல்லாம் பாவித்தால் அல்லது பரம்பரை காரணங்கள் இருந்தேன்னா அதாலும் இந்த நோயை அப்படிப்பட்டவர்கள் முன்கூட்டி அதை ஒரு கண் வைத்திய டாக்டர்கிட்ட போய் பார்த்து ப்ரெஷரை பார்ப்பார். இப்போ ப்ரெஷரை பார்த்து அது கூடுதலாக இருந்ததுன்னா கண்டுபிடிக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னா சிலது ப்ரெஷர் நார்மலாக இருந்தே நார்மலாக இருக்கும். ஆனால் அந்த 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 குறிப்பிட்ட கண்ணுக்கு அந்த நார்மல் ப்ரெஷர் தாக்கத்தை ஏற்படும். அதனாலேயே பார்வை நரம்புகள் இழந்து பார்வை இதை எடுக்கும். இன்னும் ஒரு காரணம் சில வழியில் ப்ரெஷர் கூடவே இருக்கும், ஆனால் பாதிப்பை நரம்பை பாதிக்காது. அப்போ இது இது ஒரு இது கொஞ்சம் கண் வைத்தியர்களையும் சில வழியில் டயக்னோஸ் பண்ணுறதுலேயும் சின்ன ப்ராப்ளம் இருக்குது. ஏனெண்டா ஒரு நார்மல் ப்ரெஷரில் பார்வை பாதிக்குது, கடும் ப்ரெஷரில் சில வழியில் பாதிக்காமல் இருக்கும், இன்னும் குறைவான ப்ரெஷர்லேயே கண்ணை பாதிக்கும். அப்போ இது செக் பண்ணி தான் இதை கண்டுபிடிக்கலாம். அதுக்கான சில டெஸ்ட்டுகள் இருக்குது, அதில் கண்டுபிடிச்சி அல்லது நேரடியாக நாங்கள் கண் பின்பக்கத்தை பார்க்குறது. முக்கியமாக கண் நரம்பென்ற தலைப்பகுதி என்று சொல்வீங்க, ஒப்டிக் நர்வ் ஹெட்டை பார்க்கறது மூலம் அதில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதை பார்த்து நாங்கள் என்னென்று கண்டுபிடிக்கலாம்.
சார், நீங்கள் குறிப்பிட்டது போன்று அதாவது இந்த எவ்வாறான கண் பிரச்சனைகளால் இந்த கண் அழுத்தம் ஏற்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் இப்போ ஒருவர் தொடர்ச்சியாக கணினியை பயன்படுத்துவதன் ஊடாகவோ அல்லது நாங்கள் பார்க்கலாம், அதாவது இப்போது அந்த கைபேசி பாவனை அதிகரித்திருக்கிறது. எவ்வாறான காரணிகளால் இந்த அழுத்தம் கூடுதலாக ஏற்படுகிறது?
இப்போ வயசு ஒரு காரணம் கண் அழுத்தம். அப்போ வயது போக போக கண் அழுத்தத்துக்குரிய சான்ஸ் கூட இருக்கும். அதை விட நாங்கள் என்னென்னா இப்போ சில இப்போ வெளி காரணம் இப்போ ஸ்மோக்கிங், டயபெட்டிஸ் கூட கண் அழுத்தத்துக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. அதை விட வேணுமென்றால் இப்போ நான் முற்கூட்டு குறிப்பிட்டது போல் கண் அடிபட்டால் சில சில மாத்திரை இப்போ ஆஸ்மாக்கள் சில வழியில் ஸ்டீராய்டு பம்ப் மாத்திரை இல்லை சில டெர்மட்டாலஜி என்றால் தோல் வைத்தியர்கள் அல்லது அதுக்காக வேறு சில மாத்திரைகளை எடுக்கலாம், இல்லை கிட்னி ப்ராப்ளத்தால் எடுக்கிறாங்க. அப்போ அந்த அப்படியான இதுகளையும் இதாலையும் கூட பாதிக்கப்பட்டிருக்குது. மற்றது நாங்கள் இப்போ சில பேருக்கு முதலே குறிப்பிட்ட மாதிரி பரம்பரையில் இருந்தாலும் இவியலுக்கு வாரத்துக்கு சான்ஸ் இருக்குது சாதாரணமான ஆட்களுக்கு. அப்போ அதை விட சில அந்த ஜோப் இப்போ அதாவது இங்கே இந்திய ஆட்களுக்கு என்ன கண்ணு கொஞ்சம் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் வெஸ்டர்னர்ஸோட ஒப்படைக்க இந்த இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கு அந்த ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கோமான்னு சொல்கிற அந்த கண்ணண்ட ஆங்கிள் பகுதிகளில் ஒரு சுருக்கம் ஏற்படுறதுனால ப்ரெஷர் கூடி வரும். அப்போ அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. மற்ற நேரடியாக கணனி பார்ப்பதனாலேயோ அல்லது கண்ணை யூஸ் கூடுதலாக பார்ப்பதனாலேயோ ஏற்படுகிறது, டிரெக்டாக ஏற்படுற சான்ஸ் இல்லை. ஆனால் அதுக்கு வேறு ட்ரை ஐஸ் ஏற்படும், மற்ற கண்ணில் ஸ்ட்ரெயின் சொல்லி அதில் ஏற்படலாம்.
சரி, இப்போ பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் இந்த பாடசாலை மாணவர்கள் பலர் இந்த பார்வை குறைபாடால் பாதிக்கப்படுகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் என்ன?
இப்போ தற்போது இந்த குறும்பார்வை கூடுதலாக வந்திருக்கு. அதாவது குறும்பார்வைன்னு சொல்கிற மயோப்பியான்னு சொல்கிற கிட்ட பார்வை, அது தொடர்ச்சியாக கொண்டு கிட்ட கிட்ட பார்க்குறதால ஈவன் இந்த கோவிட் காலங்கள் அந்த டைம்லையும் கணக்க பேருக்கு வீட்டுக்குள்ளே இருந்து இருக்கிறதால அதுலேயும் கூடுதலாக இது இருந்தது. இப்போ கண்ணண்டை யூஸ் பண்ணுற வரும், கூடுதலாக பாய்க்கிறதால அதால ஸ்ட்ரெயின் ஏற்பட்டு சில பேருக்கு தலையடி அதில் வரக்கூடியதாக இருக்குது. அப்போ அதன் காரணமாகவும் அந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு அது ஒரு காரணம். அந்த மயோப்பியான் அதாவது குறும்பார்வை கூடி கூடி கொண்டு போகிறதுக்கு ஒரு காரணம். மற்ற இதையும் நாங்கள் இப்போ சொல்ல நம்ம அதாவது ஃபேனுக்குள்ள இருக்கிற ஆட்கள் அல்லது தொடர்ந்து படிக்கிறது இதுன்னு சொல்லிக்க எங்களுக்கு உலர் கண் நோய் ட்ரை ஐஸ் ஏற்படும். அது எனக்கு அது கண் எரிவாக இருக்கும், ஒரு கண் சோர்வாக இருக்கும், கண் சில வேளை சிவக்கிறதுக்கு கூட அது அது சந்தர்ப்பம் வருது.
சந்தர்ப்பம்.
சில வேளையில் அந்த கண் உலர் நோயினால கண் அரிப்பு மேல் அது கூட ஏற்படும். அதெல்லாம் பாடசாலை பிள்ளைகளுக்கு கூடுதலாக ஏற்படும். அதால் மற்றது இந்த சில பேருக்கு அவர்களுக்கு அந்த தலையிடியதில் கூடுதலாகவும் வர பார்க்க இருக்கு, கூட கண்ணை ஸ்ட்ரெயின் பண்ணுறதால.
சரி, இப்போ நாங்கள் பார்க்கலாம் இருக்கு. இப்போ வந்து பொதுவாகவே இந்த இன்றைய இந்த காலகட்டத்தில் சிறுவர்களிடையே, அதாவது இந்த குழந்தைகளிடையே அவர்களிடம் பெற்றோர் கையடக்க தொலைபேசிகளை கொடுக்கின்றார்கள். அவர்கள் அதில் அவர்களுக்கான பாடல்களை பார்க்கிறார்கள் அல்லது அவர்களுக்கான விளையாட்டுகளை விளையாடுகின்றார்கள். இது அவர்கள் தங்களுடைய நேரம், அதாவது தங்களுடைய கடமைகளை உரிய முறையில் செய்ய வேண்டும் என்பதற்கான இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்கின்றார்கள். இது எவ்வாறான ஒரு தாக்கத்தை பின்னர் அந்த பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தும்?
இது இது தொடர்ந்து பாதிக்காத கண் பாதிக்கிறது. அதை விட உடம்பு முழுக்க அந்த ஸ்ட்ரெஸ், அதனாலே கூட ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துறது. மற்றது அந்த இதை சொல்கிற அந்த இந்த டைமைவியல் கூட்டுறத விஷுவல் டிஸ்பிளேஸ் டைம்னு சொல்லி இதை பார்க்கறதால மற்ற ஆக்டிவிட்டீஸ் குறையும். அது கூட உடம்புல தாக்கத்தை ஏற்பட்டு இன்டிரெக்டாக தாக்கத்தை ஏற்படுத்தும். கண்ணை பொறுத்தவரையில் சில வழியில் இருக்கிற இதை கூடிக்கொண்டு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும். அந்த யங்கான ஆட்களுக்கு, வயது குறைந்த ஆட்கள் சொல்ல பார்த்துட்டு இப்போ கணக்கு பேருக்கு அந்த குறைபாடுகள் வருது டிடெக்ட் பண்ணுறோம்.
அதுதான் முக்கியமாக நான் சொல்லக்கூடிய இது. அப்போ அதை நாங்கள் மட்டுப்படுத்தி அதை அந்த தொலைபேசி பாவனையை முற்றாக தடுக்கவும் இயலாமல் இருக்கிறது கொண்டு அண்டு அதை ஏழுமான தேவையான அளவு அதை கட்டுப்படுத்தி பாவிக்கிறதெல்லாம் கூட சொல்ல சில வேளை இதில் இந்த டிஜிட்டல் கொக்கைன் என்று சொல்லுவாங்க. அதாவது சில ஸ்ட்ரக்சரல் டேமேஜ் என்று மூளையில் அது கூட ஏற்படுத்தி ஒரு போதைக்கு அடிமைப்படுத்துகிற மாதிரி இது கூட செய்யக்கூடிய இந்த அந்த கம்ப்யூட்டர் கேம்ஸ்கள் அப்படி தொடர்ந்து போடுற மாதிரி இந்த கண் உலர் நோய் முக்கியமாக வேற பார்க்கும்.
நிகழ்ச்சியில் டாக்டர் சந்திரகுமார் அவர்கள் கலந்து கொண்டு இந்த கண் தொடர்பான விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார். சார் டாக்டர், இப்போ இந்த நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்திருக்கோம், இந்த கண்ணை நாங்கள் எவ்வாறு நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்ற விடயங்களை நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். அதில் நாங்கள் முக்கியமாக கண்ணில் ஏற்படுகின்ற சில நோய்கள் தொடர்பாகவும் பார்த்திருக்கின்றோம். இந்த குளுக்கோமா நோய் அதனை எவ்வாறு நாங்கள் என்ன நீங்கள் கூறினீர்கள், அதாவது இந்த நோய்க்குறி அறிகுறி இல்லாமல் அது வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஆனால் அது எவ்வாறு ஒருவர் அதனை இனங்கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
முக்கியம்.
அவர் ஒருவருக்கு குளுக்கோமா நோய் இருக்கின்றால் அதனை எவ்வாறு அவர் இனங்கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
சில சில நேரங்கள் இந்த அட்வான்ஸாக கூடுதலாக குளோக்கோமா வந்தோன்னா இவளுக்கு பார்வை குறைவை ஏற்படுத்தலாம். சில வேளையில் கண் நோ வரும். அதை விட அதை சடனாக, அதாவது கூடிய விரைவில் ப்ரெஷர் கூடினா, கண் ப்ரெஷர் கூடினா சில கண் சிவக்கும், தலையடி அப்படி வேறு பார்க்கும். இப்போ தலையடி வந்தாலும் நாங்கள் கண்ணண்ட பின்பக்கத்தை ஒருக்கா செக் பண்ணி பார்க்குறோம். நாங்கள் அதை சொல்ல அந்த ஆப்டிக் நர்வ் ஹெட்ன்னு நம்ம முன் குறிப்பிட்டது போல். அப்போ அதை செக் பண்ணிக்க அதோட வீக்கம் இருந்தாண்டா தலையடிக்கு ஒரு காரணமாக இருக்கும். இல்லை கடுமையாக ப்ரெஷர் இருந்தால் வரும். இப்போ இதை விட நாங்கள் கண்டுபிடிக்கிறது ப்ரெஷர். நார்மல் ப்ரெஷர் ஒரு 10 தொடக்கம் 20 மட்டும் இருக்கும். சில வேளையில் அந்த ப்ரெஷர் கூடி இருக்கலாம். அப்போ கூடினா அது ஒரு காரணம், குளோக்கோமான்றதுக்கு ஒரு அறிகுறி. அதை விட முக்கியமாக நாங்கள் பார்க்க வேணும் அந்த விஷுவல் ஃபீல்ட் சேஞ்சஸ் என்று பார்வை புலத்தில் மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள்னா அது குறுகி கொண்டு வரும். சில சில ஒரு ஒரு ஸ்டேஜஸை பொறுத்து மாற்றி கொண்டு வரும். அப்போ அதில் ஒரு விஷுவல் ஃபீல்டு எடுத்தேன்டா அதில் தெரியாத இடங்கள் கூடி கூடி கொண்டு போகும். அந்த கருப்பாக நான் அதை காட்டக்கூடியதாக இருக்கும். அது கூடிக்கொண்டு போனால் நாங்கள் அது ஒரு அதை வச்சு, அதாவது நார்மல் சாதாரணமான ஒரு ஆள் அதிலிருந்து எப்படி எவ்வளோ தூரம் விலகி இருக்குன்னு சொல்லி பார்த்து, அதாவது அதன் பாதியை பொறுத்து நாங்கள் மைல்டு சாதாரணமாக இருக்கிறது, கொஞ்சம் ஓரளவு சிவியராக இருக்கிறது, மோட்ரேட்டுன்னு சொல்லி குளோக்கோமா பிரித்து அதையும் பிரிக்கிறாண்டா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டை பொறுத்து. சிலதுக்கு நாங்கள் அந்த சில வழியில் அந்த ப்ரெஷரை நல்லா குறைச்சி கொண்டு வர வேணும். அப்படி ஒரு ப்ரெஷரை குறைப்பதால் அந்த பார்வை நரம்புகள் பாதிப்பை குறைக்கக்கூடியதாக இருக்குது. என்ன நேரடியாக அந்த பார்வை ப்ரெஷர் கூடினா அது நேரடியாக தாக்கத்தை செலுத்தும்.
அது உண்டு. அப்புறம் அதை விட நாங்கள் இப்போ விஷுவல் ஃபீல்ட் முதல் ப்ரெஷரை பார்த்து பற்றி சொன்னேன், இப்போ விஷுவல் ஃபீல்டை பார்க்கலாம். அதை விட அந்த கேங்லியோன் செல் பார்வை நரம்பண்ட அளவை பார்க்குறதுக்குன்னு டெஸ்ட்டுகள் இருக்குது. அது சொல்கிறது இந்த ஓசிடின்னு சொல்லி ஒரு ஸ்கேனிங், ஐ ஸ்கேனிங் செய்வதன் மூலம் அதை கண்டுபிடிக்கலாம். அதை ஏர்லியாக கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும். விஷுவல் ஃபீல்ட் மாற்றம் ஏற்படும் போது கிட்டத்தட்ட 30 வீதத்துக்கு மேலே பார்வை நரம்பு பாதிச்சா தான் அந்த விஷுவல் ஃபீல்ட் மாற்றம் ஏற்படும். அப்போ கொஞ்சம் அட்வான்ஸான இதுகளுக்கு தான் அது கூட ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதை விட நாங்கள் இப்போ கண் டாக்டர்கிட்ட போனால் கோனியோஸ்கோப்ன்ற ஒரு டெஸ்ட் செய்வோம். மற்றது நாங்கள் இதை இப்போ உரிய அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறார்கள், அதாவது பரம்பரையில் குளோக்கோமா வந்து வேறு மருந்துகளை பார்க்குறோம், அப்படிப்பட்ட ஆட்களுக்கு ஒரு டவுட் இருந்தாலும் நாங்கள் கண்ணண்ட பின்பக்கத்தோட படத்தை எடுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அது திருப்பி திருப்பி ஒரு குறிப்பிட்ட 4 வருஷம் 5 வருஷம் செய்ய அதோட மாற்றத்தை பாவிச்சு நாங்கள் அதை கண்டுபிடிச்சு செய்யக்கூடியதாக இருக்குது.
ம்.
மற்றது மருந்துகளும் நாங்கள் பாவிக்கணும். அது சில வழியில் இப்போ புதுவிதம் மருந்துகள் இருக்குது. ஒரு கண்ணில் ஒரு நேரம் போடுற மருந்துகள், 2 நேரம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை.
சில வழியில் நாங்கள் இப்போ இதை அதாவது இந்த மருந்தோடு நாங்கள் இந்த ப்ரிசர்வேட்டிவ் அனிமா எல்லா மருந்துக்கும் ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும், மருந்தை பழுதாமல் இருக்கிறதுக்கு. அதால் சில வழி டாக்ஸிசிட்டி உண்டாகும். அதை குறைக்கிறத இப்போ கொம்பைன் மருந்துகள்னு சொல்லி வரும். அப்போ அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு கையில் 2 நேரம் போடணும். 2 மருந்து சேர்ந்துருக்கும். அப்போ 2 சிலதில் 3 சேர்ந்து இருக்கிறதால நாங்கள் அந்த அந்த ப்ரிசர்வேட்டிவ் அலர்ஜி அதால் வர பாதிப்பை குறைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இப்போ நீங்கள் அந்த மருந்தை போட்டு ரெகுலராக நாங்கள் செக் பண்ணி கொண்டிருந்தோம் விஷுவல் ஃபீல்டு எப்படி குறையுது, ப்ரெஷர் தனியாக ப்ரெஷர் மட்டும் ப்ரெஷர் குறைஞ்சிட்டு நாங்கள் இருக்கலாம். இப்போ இதே மாதிரி இப்போ டயபெட்டிக் ஆக்களை உங்கள்கிட்ட சுகர் எல்லாம் குறைஞ்சிட்டுன்னு சொல்லினா அந்த இவ்வளவு குறைக்க வேணும், இல்லை இவ்வளோ வச்சிருக்கலாம், இல்லை அதால் வேறு பாதிப்பு எண்டோகன் டேமேஜ் இருந்துட்டா என்ன செய்யணும்.
ம்.
அதை விட நான் அதில் பொறுத்து தான் நாங்கள் இதை அந்த கண்ணண்ட பாதிப்பை பொறுத்து தான் இந்த ப்ரெஷரை குறைக்கணும். அப்போ அதுக்கு தான் நான் அந்த என்ன கண் சொட்டு மருந்துகள் எப்படி போடுறது அதையும் நாங்கள் முறையாக போட வேணும். அதுக்குரிய முறையின்படி போட வேணும். என்ன விட்டால் கண்ணை மூடி திறந்து கொண்டிருந்தோன்னா அதுவும் வீணாக போகும். அதுவும் எல்லாம் விலை கூடின மருந்துகள் தான் அது. அப்படி இல்லாட்டி நாங்கள் இதுக்கு போகலாம், ஏன்னா சர்ஜரிக்கு போகலாம். அது சரியான முறையில் கண் டாக்டர் தீர்மானித்து அதை செய்யக்கூடியதாக இருக்கும்.
சரி, நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த குளுக்கோமா நோய் அதனை எவ்வாறு இனங்கண்டு கொள்ள இருக்க முடியும், அதற்கான சிகிச்சை முறை தொடர்பாக நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் எவ்வாறான தொற்றா நோய் உள்ளவர்கள் அவர்களுக்கும் கண் பாதிக்கின்ற, குறிப்பாக இந்த நீரிழிவு நோயாளர்கள் அவர்களுக்கும் இந்த கண் பார்வை பாதிக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறுகிறோம். இதற்கு நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
நீர்வழியில் கண்ணில் கென பகுதியை வித்தியாசமாக பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் முக்கியமாக நாங்கள் கருதுறது இது சொல்லி டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லி இந்த விழித்திரையை டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு பாதிக்கப்படும். ஏனென்றால் டயபெட்டிஸ் பேசிக்காக நாங்கள் பார்த்தோம்னா அது சின்ன குட்டி மைத்துளை குழாய்கள் பாதிக்கும். அதோடு அது மட்டுமில்லாமல் பெரிய குழாய்கள் ஆற்றி அது பாதிக்கக்கூடியது. ஏன்னா கண்ணில் விழித்திரையில் இருக்கிறது சிறு பெரிய மிகவும் சிறிய மைத்துளை குழாய்களும் இது. அப்போ அதுகளால் அந்த அந்த அதை டயபெட்டிஸ் பாதிக்கிறபடியால் ஒன்று பேரே ஸ்கீமியான்னு சொல்லி ரத்த ஓட்டத்தை குறைக்கும், சில வேளையில் ரத்த கசிவை ஏற்படுத்தும். இது முக்கியமாக. அப்போ அதால் நேரடியாக டயபெட்டிக் விழித்திரையை பாதித்து பார்வை இழப்பை உண்டாக்கும். சில வேளையில் கடுமையாக அந்த விட்ரியஸ் ஹெமரேஜ் என்று கடுமையாக வந்து ஒரு நாள்லேயே டக்குன்னு பார்வை குறையும். ஆனால் டயபெட்டிஸ்காரர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் நடுவே கொடுக்குற அந்த கண்ணண்ட பின்பக்கம் ஓரளவுக்கு பெரிய இடம், அதில் முக்கியமாக அந்த பார்வையில் தங்கியிருக்கிறது மிகச்சிறிய ஒரு இடம், கிட்டத்தட்ட ஒரு 1.5 மில்லிமீட்டர் அந்தளவு சிறிய ஒரு இடத்துல தான் இருக்குது அந்த ஃபோவியான்னு சொல்லி. அது கிட்டத்தட்ட 300 1/3 of the millimetre, 1 மில்லிமீட்டர்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு மாற்றம் ஒன்று வந்து அந்த எக்ஸுடேட்ஸ் இல்லை ஹிமரேஜ் வந்தோன்னா உடனே தான் பார்வை குறையும். மற்றபடி கண் பின்பக்கம் முழுக்க பெரிய ஒரு ஏரியா அதுல எல்லாம் வெறும் பார்வை குறையிறது சான்ஸ் இல்லை. அதை நாங்கள் ரெகுலராக செக் பண்ணுற மூலம் தான் கண்டுபிடிக்கலாம். அப்போ அதுவும் அறிகுறி இல்லாமல் டக்குன்னு சில வேலை பார்க்கும். அப்போ நாங்கள் ரெகுலராக செக் பண்ணுற தான் டயபெட்டிஸ் ஆட்களுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதியை கண்டுபிடிச்சா ட்ரீட் பண்ணலாம். அதோட டயபெட்டிஸ் ஏர்லியாக கேட்ராக்டை கோஸ் பண்ணும். அதை விட பெரிய பெரிய கிட்டத்தட்ட பெரிய அந்த இந்த வெசல்ஸுகளை சில வழி அந்த கொலஸ்ட்ரால் அதுகள் வந்து இதுன்ற வழியில் விழித்திரையில் உரிய விழித்திரைக்கு சப்ளை பண்ணுற அந்த பிளட் வெசல்ஸ்ன்னு சொல்லுவார்கள், அது ஆர்ட்ரியாக இருக்கலாம், அந்த வெசல்ஸ் வெயின்ஸாக இருக்கலாம், அதுகளையும் பிளாக் வந்து பார்வை குறைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ நாங்கள் பொதுவாக இப்போ எல்லா இந்த வருத்தமும் சரி, டயபெட்டிஸும் சரி, ஈவன் குளோக்கோமாவும் சரி, லைஃப் ஸ்டைல் மோடிஃபிகேஷன் இப்போ எல்லாரும் கதைக்கணும் டயபெட்டிஸை பொறுத்தவரை. அதாவது அந்த நல்ல அந்த சமநிலையான அந்த உணவை, அந்த பேலன்ஸ் ஃபுட்டை சாப்பிட்றது, மற்றது எக்ஸசைஸ் செய்கிறது, அப்போ அது மற்றது அதெல்லாம் சரியான இம்பார்ட்டன்ட், தண்ணி குடிக்கிறது.
ம்
இப்போ அதே இது என்னடா நாங்கள் டயபெட்டிஸும் இன்டிரெக்டாக குளோகோமாக்கு ஒரு காரணமாக இருக்குது, கூடியதாக இருக்குது.
ம். சரி, நீங்கள் ஆரம்பத்தில் கூறியிருந்தீர்கள் டாக்டர், அதாவது இந்த சில தொற்று நோயாளிகள் பயன்படுத்துகின்ற இந்த மாத்திரைகள், அது குறிப்பாக இந்த சிறுநீரக பாதிப்பில் இருப்பவர்கள் அவர்கள் பயன்படுத்துகின்ற இந்த மாத்திரைகள், அதனால் குறைந்த அவர்களுக்கு இந்த கண் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம்.
ம் ம்
எனவே அவ்வாறான நோயாளர்கள் பல நாட்டில் நம்முடைய வடக்கு பிரதேசத்தில் கூட இருக்கிறார்கள். அதாவது நீரிழிவு நோயாளர்கள், நீங்கள் குறிப்பிட்டது போன்ற இந்த ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், மற்றது சிறுநீரகத்தை மாற்றிக்கொண்டவர்கள், டயாலிசிஸ் செய்பவர்கள், இவர்களும் இந்த கண்களை பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
ஓ ம் ம்
கட்டாயம் கண்களை பரிசோதனை செய்ய வேண்டுமா?
ஓ, கட்டாயமாக பரிசோதிக்கணும். அதுக்கு அனிமா அது இப்போ ஃபிசிஷியன்ஸாக இருந்தாண்டா எங்களுக்கு அனுப்பி இப்போ டயபெட்டிஸ் இருக்கிற ஆட்கள் அல்லது கிட்னி, அது என்ன நம்ம சொன்ன மாதிரி இது இப்போ டயபெட்டிக் ரெட்டினோபதி கிட்னியும் சின்ன வெசல்ஸை அந்த நரம்புகள் அதில் பாவிச்சா அதோட இப்போ மூளையை கூட பாதிக்கும், ஹார்ட்டை பாதிக்கும்.
ம்
இப்போ அப்படிப்பட்ட ஆட்களும் ரெகுலராக கண்ணை ஒருக்கா பார்த்தா அது தெரியும் அந்த டயபெட்டிக் ரெட்டினோபதியில் ஆரம்பம் கட்டமாக இல்லது கூடுதலாக வருதுன்னா சொல்லி. இப்போ ஆனால் அதுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட்டும் நல்ல நல்ல ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்திருக்கு. முந்தின மாதிரி இப்போ டயபெட்டிஸால் வார டயபெட்டிக் ரெட்டினோபதி போய் கண்டுபிடிச்சா, ஏர்லியாக கண்டுபிடிச்சா முட்டாக அதால் பார்வை இழப்பு, அதால் வார பார்வையை நாங்கள் நிப்பாட்டலாம்.
ம்
அப்போ அதுக்கு ஒரு ரெகுலராக செக் பண்ணுறதான் ஒரே ஒரு வழி. அப்போ நாங்கள் செக் பண்ணுறோன்னா இல்லது படம் எடுக்கணும். படம் எடுத்து பார்த்தா அதில் தெரியும் சின்ன சின்ன மைக்ரோ அனிரிசம்னு சொல்லி சின்ன சின்ன மாற்றங்கள், ப்ளீடிங், இல்லை சில வெள்ளையாக அந்த ஹார்ட் எக்ஸுடேட்ஸ் இருந்ததுன்னா நாங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அந்த கண்ட்ரோலை கொஞ்சம் கூடுதலாக இதாண்டி சாதாரணமாக நாங்கள் இந்த லைஃப் ஸ்டைல் மோடிஃபிகேஷன் தான் நாங்கள் திருப்பியும் அட்வைஸ் பண்ணி இப்போ அந்த இதை பிளட் சுகரை வடிவாக மெயின்டைன் பண்ணினோம்னா அதால் தாக்கத்தை கொஞ்சம் பிட் போடலாம் அல்லது குறைக்கலாம்.
ம்
இப்போ ட்ரீட்மெண்ட் வந்ததுன்னு சொன்னால் ஒன்று குருதி மட்டத்தை சரியாக பார்க்குறது. அதை விட நாங்கள் கண்ணுக்கு இப்படியான இதுகளுக்கு இப்போ அந்த அதில் ரெண்டு மெயினாக சொல்கிறது மெக்ரோபதி அண்டு கண்ணு பின்பக்கத்தை பாதிக்கிறது. அதுக்கு நாங்கள் ஊசி மருந்து செலுத்தலாம், இல்லை லேசர். இப்போ நாங்கள் இந்த லேசர் சிகிச்சை மூலமும் இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதியை இதாட்டலாம். அப்போ அட்வான்ஸாக கூடிச்சுதாண்டா பிறகு சர்ஜரியை தான் நாட வேண்டி வரும். அதாவது அதன் அவுட்கம் என்று சொல்லுவார்கள், அதன் விளைவும் அதால் வர பாதிப்பும் கூடுதலாக இருக்கும். மற்றது தேவையில்லாமல் கணக்க பேர் பிளைண்டாக கூட போயிருக்கிறார். இப்போ கிட்ட கூட ஒரு கண் இல்லை, ரெண்டு மெட்ட கண்ணும் ரெட்டினல் டிட்டாச்மெண்ட் வேற, ஒரு கண் போய் அடுத்த கண்ணுக்கும் அப்படி வந்து அப்படி போயிருக்கிறேன் கணக்க பேர். மற்றது இந்த கோனியல் அல்சர் வேற சான்ஸ் இருக்கும் மேலுக்கு டயபெட்டிக் ஆக்களுக்கு. அப்போ அதிலும் ஒரு பார்வையிழக்கிறது காரணமாக இருக்கும்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தன நிகழ்ச்சி நிறைவடையும் நேரத்தை நெருங்கியிருக்கிற இன்றைய தினம் நலந்தன நிகழ்ச்சியில் இந்த நாம் எவ்வாறு எங்களுடைய கண்களை பாதுகாக்க வேண்டும், குறிப்பாக இந்த குளுக்கோமா நோய் என்றால் என்ன, அதனை எவ்வாறு இனங்கண்டு கொள்ளலாம். முக்கியமான ஒரு விடயத்தை கூறினார் டாக்டர் என்றால், இந்த குளுக்கோமா நோய் அறிகுறி இல்லாமல் வந்து அந்த கடைசியாக இந்த பார்வையில் எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த பரம்பரையால் வருகின்ற இந்த கண் நோய் தொடர்பான பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருக்கின்ற STS மருத்துவமனையுடைய கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சந்திரகுமார் அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.